மூணாறில் நீர் வான்வழி விமான சேவைக்கு துயரமாக வனத்துறை. மாட்டுப்பட்டி அணையில் விமானம் இறங்குவது காட்டு யானைகளின் வாழ்க்கையை பாதிக்கும் என்று கூறி இடுக்கி மாவட்ட ஆட்சியாளருக்கு வனத்துறை டிஎஃப்ஓ கடிதம் கொடுத்துள்ளது.
ആകാശ സ്വപ്നങ്ങൾ സാക്ഷാത്കരിച്ച് ടൂറിസത്തിന്റെ വലിയ വികസന കുതിപ്പിലേക്ക് ഉയർന്നുകൊണ്ട് മാട്ടുപ്പെട്ടി അണക്കെട്ടിന്റെ ജലവിതാനത്തിൽ ഒത്തുചേർന്ന് ഈ ജലാശയത്തിൽ ആ മാട്ടുപ്പെട്ടി ജലാശയത്തിലേക്ക് ഇറങ്ങി പോകുന്ന ദൃശ്യങ്ങളാണ് നമ്മളിപ്പോൾ പ്രേക്ഷകർ കണ്ടുകൊണ്ടിരിക്കുന്നത്. ആ, ഇതാ ലാൻഡ് ചെയ്തിരിക്കുന്നു.
மாட்டுப்பட்டியில் வான் நீர்வழி விமான திட்டத்திற்கு சோதனை ஓட்டத்திற்கு முன்பாகவே பல்வேறு பிரச்சனைகள் எழுந்து வந்தன. மூணார் டிஎஃப்ஓ இடுக்கி மாவட்ட ஆட்சியாளருக்கு இது சம்பந்தமாக கடிதம் கொடுத்துள்ளார். ஆனமுடி, சோலைமலை, பாம்பாடு சோலை உட்பட உள்ள பல்வேறு இடங்கள் ஒன்றிணையக்கூடிய மாட்டுப்பட்டி அணையில் மிகவும் பாதுகாப்பான பகுதி என்றும் அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆனமுடி மலையிலிருந்து மூன்றரை கிலோமீட்டர் மட்டும் மாட்டுப்பட்டிக்கு உள்ள தூரம். நீர்வழி விமானங்கள் இங்கு இறங்குவது காட்டு யானைகளின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும். இங்கு பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாகத்தான் கருதப்படுவது. நீர்வழி விமான திட்டங்கள் உட்பட உள்ளவைகள் நடைமுறைப்படுத்தினால் மனிதன் மற்றும் வனவிலங்குகளுக்கிடையே பிரச்சனைகள் உருவாகுவதும் அதிகரிக்கும் என்றும் கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. காட்டு யானைகளின் வாழ்வாதாரத்தையும் வழித்தடத்தையும் இது பாதிக்கும் என்பதுதான் வனத்துறையின் குற்றச்சாட்டு. காலையிலும் மாலை நேரங்களிலும் நிரந்தரமாக இங்கு காட்டு யானைகள் சுற்றித் திரிகின்றன. அருகிலுள்ள இண்டோசிஸ் ப்ராஜெக்ட் பாகமாக புல்மேடுகள் தான் யானைகள் எப்பொழுதுமே நிலை நிற்பது. மிகப்பெரிய சுற்றுலாவிற்கு வளர்ச்சியாக மாறும் இத்திட்டம் தற்பொழுது வனத்துறையின் காரணமாக தடைபடும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. News bureau, Munnar.